I welcome you to learn English. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரான்ஸ்லேஷன் எக்ஸசைஸ். மொதல் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் வீடியோ பாஸ் பண்ணிக்கணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு தமிழ் வாக்கியத்தை முதல்ல பாருங்கள். பார்த்துட்டு தென் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள் இங்கிலீஷில். ட்ரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். Then after few seconds answer display ஆகும். ஃபர்ஸ்டே அந்த ஆப்ஷன்ஸை பார்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், ட்ரான்ஸ்லேட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். I welcome you to the channel Sen Talks. Translation எக்ஸசைஸில் இது செகண்ட் வீடியோ. ஃபர்ஸ்ட் வீடியோவுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். Now let's start the exercise. இப்போ அந்த தமிழ் வாக்கியத்தை பாருங்கள். ஆப்ஷன்ஸ் பார்க்க வேண்டாம், வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்னேன்னா இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? ட்ரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு ஆப்ஷன்ஸ் பாருங்கள். எந்த ஆப்ஷன் கரெக்டுங்கிறத பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Did I tell? That's the correct answer. நான் சொன்னேனா அப்படிங்கிறது கடந்த காலத்தில் இருக்குது. ஓகே, ஸோ பாஸ்ட் சென்ஸில் சென்டென்ஸ் இருக்கணும். Did I tell. Do I tell, நான் சொல்லுவேனா? Do I tell ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். Do I tell அப்படின்னா நான் சொல்லுவேனா, நான் சொல்லவா? Did I told, இது கிராமட்டிக்கலி தப்பு. டிட்டு வந்திருக்கு, மறுபடியும் டெல் தான் வரணுமே தவிர டோல்டு வரக்கூடாது. ஸோ அந்த centre option grammatically wrong. First option present tense, அது வராது. நான் சொன்னேனா அப்படிங்கிறதுக்கு did I tell தான் கரெக்டான ஆன்சர். கண்ணை மூடிட்டு திங்க் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லுவோம்ல, கண்ணை மூடிட்டு திங்க் பண்ணிப்பாரு, என்ன நடந்துச்சுன்னு நினச்சிப்பாரு. ஸோ இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு தென் ஆப்ஷன்ஸை பாருங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Close your eyes and recall, என்ன நடந்துச்சுன்னு நினைவூட்டு. ரீகால் அப்படின்னா பழசை ஞாபகப்படுத்தி பார்க்குறது. க்ளோஸ் your eyes, கண்களை மூடு, அது மட்டும்தான் இருக்குது. நினைவூட்டு அப்படிங்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ the last option வராது. அதே மாதிரி first option close your eyes and think, நினை அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல ரீகால் பண்ணு, அதாவது பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி பாருன்னு அர்த்தம் வராது. சும்மா நினச்சி பாரு அப்படின்னு வரும். சிமிலராக இருந்தாலும் centre option is the correct answer. சமரசம் பண்ண தேவையில்லை. ஆப்ஷன்ஸ் பார்க்க வேண்டாம், வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்லேட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அந்த வேர்டை லொக்கேட் பண்ணணும். இந்த சமரசம் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் லொக்கேட் பண்ணணும். That is the practice. இந்த வார்த்தைகளை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் நிறைய ரீட் பண்ணியிருக்கணும். இங்கிலீஷ் சென்டென்சஸ் நிறைய ரீட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வார்த்தை சமரசத்துக்கு இங்கிலீஷில் என்ன அப்படிங்கிறது உடனே கேட்ச் ஆகும். Now video pass பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் answer, no need to compromise. So அந்த சமரசம் அப்படிங்கிறதுக்கு காம்ப்ரமைஸ் ஸ்பெல்லிங் பார்த்து வச்சுக்கோங்க. No need to compromise. Compromise no, அது சென்டென்ஸே இல்லை. ஸோ இந்த சென்டர் ஆப்ஷன் வராது. அதே மாதிரி நோ பார்கெய்னிங். பார்கெய்னிங் அப்படின்னா பேரம் பேசுதல். ஓகே, விலையை குறைச்சி பேரம் பேசுதல். ஸோ அந்த ஆன்சரும் wrong. First one is correct. நீங்கள் வந்து அவரை கேளுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுறது? வீடியோ பாஸ் பண்ணுங்கள், டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு ஆப்ஷன்ஸ் பாருங்கள். எந்த ஆப்ஷன் கரெக்டுங்கிறத பாருங்கள். Answer after a few seconds display ஆகும். நீங்கள் வந்து அவரை கேளுங்க. Come and ask him, that's all. நீங்கள் வந்து அவரை கேளுங்க. You come and ask him. You சேர்த்துக்கலாம். Okay, come and ask them, அவர்களை அப்படின்னு வந்துடுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வராது. அதே மாதிரி ஆஸ்க் அண்ட் கம் ஹிம், இது மீனிங்லெஸ். ஸோ ஆஸ்க் முதல்ல வந்திருக்கு, மீனிங்லெஸ்ஸாக இருக்குது இந்த sentence. Come and ask him, இதில் you add பண்ணிக்கலாம். You come and ask him. இதனால தான், இதன் விளைவாகத்தான் அப்படின்னு சொல்லுவோம். இதனால தான் அவர் பேச வேண்டியதாயிடுச்சு. இதன் விளைவாக அவர் பேச வேண்டியதாயிற்று. ஸோ இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள். ட்ரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு ஆப்ஷன்ஸ் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத பாருங்கள். இதன் விளைவாக அப்படிங்கிறதுக்கு consequently. So consequently he happen to speak. இதன் விளைவாக அவர் பேச வேண்டியதாயிடுச்சு. By this he spoke. Okay, by this அப்படிங்கிறது வேறு இடத்துல யூஸ் ஆகிறது. ஸோ இது இந்த இடத்துல இந்த மீனிங் கொடுக்காது. ஸோ அந்த ஆப்ஷன் ராங். சைமல்டேனியஸ்லி அப்படின்னா ஒரே நேரத்தில் அப்படின்னு அர்த்தம். சைமல்டேனியஸ்லி he speaks, ஒரே நேரத்தில் அவர் பேசினார் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுவும் wrong answer. Consequently he happen to speak, இதன் விளைவாக அவர் பேச வேண்டியதாயிற்று. இது மாதிரியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரியெல்லாம் சொல்லாதீங்க, இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? வீடியோ பாஸ் பண்ணுங்கள், ட்ரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு ஆப்ஷன்ஸ் பாருங்கள். முதல்ல ஆப்ஷன்ஸ் பார்க்க வேண்டாம். தென் கரெக்டான ஆப்ஷனை கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Don't tell like this, அவ்வளோதான். Don't tell like this, don't do like this, இதை மாதிரிலாம் செய்யாதீங்க. Don't do like this, don't ask like this. அதில் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். Don't ask அப்படின்னா இது மாதிரி கேட்காதீங்கன்னு அர்த்தம். Don't speak like this. Okay, speak அப்படின்னா பேசுறது, டெல் அப்படின்னா சொல்கிறது. ஓகே, நம்மளாக பேசிக்கலாம், ஆனால் டெல்லை வந்து யாராவது இருந்தால் தான் சொல்ல முடியும். ஸோ இது மாதிரி பேசாதீங்க அப்படிங்கிறதுக்கு don't speak, இது மாதிரி சொல்லாதீங்க அப்படிங்கிறதுக்கு don't tell. So the first option is the correct answer. எங்கேயோ இதை இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கேன். எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? ட்ரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு தென் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
I have heard already this somewhere. I have heard already this somewhere. Okay, that is the answer. I listened this already. நான் எங்கேயோ கவனிச்சிருக்கேன். I listened this already. Somewhere அப்படிங்கிற வார்த்தை இல்லை. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் வராது. I this heard already, இது ராங். சென்டென்ஸ் பேட்டர்னே கிடையாது இது. So the last option is wrong. I have heard this already somewhere. English model sentences இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் sen talks ப்ளஸில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த மாடல் சென்டென்சஸையும் நீங்கள் பார்த்து அதே மாதிரி உங்களுடைய ஓன் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் போராடி தொடர்ந்து வாழ்வோம். எப்படி இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள். தென் ஆப்ஷன்ஸை பாருங்கள். எந்த ஆப்ஷன் கரெக்டுங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Let us struggle and survive. Struggle is the correct answer. Okay, அந்த ஸ்ட்ரகிள் அப்படின்னா போராடுதல். Let us fight, அந்த ஃபைட்னா சண்டைன்னு அர்த்தம். Okay, let us fight and survive wrong. Let us live continuously, இதுக்கு இந்த மீனிங் வராது. அந்த நாம் போராடி தொடர்ந்து வாழ்வோங்கிற மீனிங் இந்த சென்டென்ஸ் கொடுக்காது. So first option is the correct answer. இது வரைக்கும் நான் இன்னும் அவரை பார்க்கல. எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். சோஃபார் அப்படிங்கிறது இது வரைக்கும். Okay, I haven't seen him so far. இது வரைக்கும் நான் இன்னும் அவரை பார்க்கல. I haven't seen him, இதுவும் கரெக்ட் தான். பட் சோ ஃபார் அப்படிங்கிறது வரல. அதாவது இது வரைக்கும் அப்படிங்கிற வார்த்தை வரல. Till date I don't. So till date இன்றைய தேதி வரை, I don't அப்படின்னு நிற்கிது. ஸோ மெயின் வேர்பே இல்லை. So the last option is correct. இதுக்கப்புறம் மொழிபெயர்ப்பு கடினமாக இருக்கும். ஓகே, இதுக்கப்புறம் டிரான்ஸ்லேஷன் கடினமாக இருக்கும். எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Here after, இதற்கு அப்புறம், இதற்கு பிறகு. Hereafter translation will be difficult. So நான் அடுத்தடுத்த வீடியோ டிரான்ஸ்லேஷன் வீடியோ கொடுக்குறப்ப இன்னும் கொஞ்சம் அந்த டிஃபிகல்ட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். After translation will be difficult. So this is meaningless. இந்த சென்டென்ஸே தப்பு. டிஃபிகல்ட் டிரான்ஸ்லேஷன் இது சென்டென்ஸ் கிடையாது. லாஸ்ட் ஒன், நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுறது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Let us meet in the next video. We see next video அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு அர்த்தம். We will see next video அப்படின்னா இதுக்கும் அதே அர்த்தம் தான். நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம் அப்படின்னு அர்த்தம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Let us meet in the next video. That is the correct answer. அடுத்தடுத்த டிரான்ஸ்லேஷன் வீடியோஸில் டிஃபிகல்ட்டி லெவலை நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஸோ சேலஞ்சிங்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் லேர்னிங்கும் நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.